ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரே வாஷில் ஹேரை வந்து சூப்பராக ஸ்ட்ரைட்டன் பண்ண ஒரு ஈஸியான மெத்தட் தான் பார்க்க போகிறோம். ஹேர் வந்து நல்லா சில்கியாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஃப்ரிஸியாக இருக்க ஹேர் எல்லாமே வந்து மாறி நல்லா ஸ்ட்ரைட்டனிங் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ தண்ணி சூடாயிருச்சு, அதை ஒரு சைடு வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, பச்சரிசி, அதுக்கப்புறமா வெந்தயம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அப்புறமா நம்ம சுட வச்ச தண்ணி, இது மூணு தான் இதுக்கு வந்து நமக்கு தேவை. இப்போ கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து எடுத்துக்கலாம், அதை வந்து உருவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பச்சரிசி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஹேர் இதுவே வந்து நிறைய அளவு தான் வரும். ஹேர் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து வெந்தயமும் இந்த பச்சரிசியும் வந்து ஒரே அளவாக தான், ஒரே எந்த மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட்டு தான் வந்து ரெண்டுமே இருக்கணும். இப்போ நான் வந்து 3 ஸ்பூன் 3 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதுவே வந்து 2 வாஷுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ எடுத்தாச்சு. இப்போ அந்த சுட சுட தண்ணி எடுத்தோம்ல, அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ ஒரு 1 hour இல்லை 1.5 hours வந்து நல்லா ஊறட்டும். மூடி போட்டு ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ வந்து 1.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை வந்து நம்ம எல்லா தண்ணியை வந்து வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அதை எல்லாத்தையுமே நம்ம போட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போ மிக்சியில் வந்து எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியையும் சேர்த்து ஊற்றி நல்லா நல்லா கொர கொரன்னெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக வந்து அந்த மிக்சர் இருக்க மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இது வந்து ஒரு 2 வாஷ்க்கு வந்து வரும். ஃபஸ்ட் வாஷ்லேயே வந்து நம்ம பார்க்குறப்ப ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டன் ஆன மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த ஃப்ரிஸி ஹேர், அதுக்கப்புறமா வந்து முடி உதிர்றதும் குறையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து இதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு டூ ஸ்பூன் இல்லாட்டி 3 ஸ்பூன் வந்து ஒரு பவுலில் தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதோட நீங்கள் வந்து என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்புவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து தலை ஃபுல்லாக வந்து தேய்ச்சி அப்படியே குளிச்சிட வேண்டியதுதான். இதில் வந்து ஊற வைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. டக்குன்னு நம்ம எடுத்து குளிச்சிடலாம். குளிச்சு ஹேர் ட்ரையர் அந்த மாதிரிலாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் சாதாரணமாகவே தலையை வந்து காய வைங்க. எப்பயுமே வந்து தலையை காய வைக்கிறப்ப ஃபேனுக்கு முன்னாடியோ இல்லை ஹேர் ட்ரையர் வச்சோ காய வைக்கிறத விட வெயிலில் வந்து காய வைக்கிறது ரொம்ப நல்லது. இதனால சளி பிரச்சனை வராது. அதுக்கப்புறமா வந்து தண்ணி வந்து தலைக்குள்ளே போய் சைனஸ் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் நம்ம தவிர்க்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் யூஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு பயனளிக்கும் நான் நம்புகிறேன். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து ரிசல்ட்டை சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.